வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வேண்டிக்கிறேன், பரமேஸ்வரனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே அதி உன்னதமான கடவுள் யாரு அப்படின்னா சிவன். எது கேட்டாலும் தரக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அதுவும் சிவன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வருடம் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் சொன்னாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்னால வந்து சென்னை எழியும் அது இது அதில் வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்றது இருக்கு அப்படின்னாலும் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அத்துணையும் மாத்துங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை நேரங்கள்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா டேப்ல போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினோட ஒரு பெருமையை நான் சொல்லல, காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எப்பெல்லாம் உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துக்கு அழிவு ஏதோ ஒரு ரூபத்துல வருது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன வார்த்தையை யாரும் மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நீங்க படிங்க, இல்லைன்னா வந்து டேப் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, இந்த ஆஹ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போறார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மே மாசம் பதினாலு குரு பெயர்ச்சி. ரிஷபம், ரிஷபத்துல ஜென்ம குருவா இருக்கிறவரு மிதுனத்துக்கு சஞ்சரிக்க போறாரு, மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. மே மாசம் பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போறாரு. அது இல்லாம மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே மாசம் பதினெட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஏறக்குறைய ஐம்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல ஒரு சேர சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் நிறைய ஜோதிடர்கள் சொல்றது. ஸோ அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா மாறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம வீட்டுல போடுறது மூலியமா. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நாங்க எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். வரிசையை பாருங்க, நம்ம இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் சொல்ல போறோம். பொதுவா சிம்மம் சூரியனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் ஜென்ரலாக வந்து பாருங்க, ஆளுமை அப்படின்றது இயற்கையாகவே இருக்கும். பொதுவாக ஒரு பெரிய கன்சர்ன்ல ஒரு சிஇஓ இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட அசிஸ்டன்ட், அவர் சிம்மம் இல்லை, ஆனால் அவரோட அசிஸ்டன்ட் சிம்மம். அப்போ அவர் ஒரு ஃபைலை வந்து கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணி வச்சாருன்னா அதில் இவ்வளோண்டு குறையதான் இருக்கும். அந்த அசிஸ்டன்ட் கண்டுபிடிப்பாங்க, சார் இந்த இடத்துல இப்படி தப்பு இருக்குது சார் அப்படின்னு காமிப்பாங்க. அந்த மாதிரி எவ்வளோ பர்ஃபெக்டாக செஞ்சாலும் ஒருத்தவங்க செய்கிற வேலையில இருக்க இவ்வளோண்டு குறை கூட லென்ஸ் வச்சு பார்க்குற மாதிரி அவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட். துலாம், சிம்மம் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட். ஆண் ராசி, ஸோ சூரியனோட ஆதிக்கம் பெற்ற ராசி, ரா ராஜ கிரகம் இல்லையா சூரியன். ஸோ ஸோ அந்த ஆளுமை அப்படின்றது இயற்கையாகவே இருக்கும். அரசு அரசு சார்ந்த தொழில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி பாலிடிக்ஸ் நிறைய பேர் சிம்மத்தில் இருப்பாங்க. எல்லாம் ஒரு பெரிய ஹைஃபை பொசிஷன்ஸ்லையும் சிம்மம் அப்படின்றது நிறையவே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னா, ஃபர்ஸ்ட் சனி பகவான். சனி பகவான் எங்க போறாரு? எட்டாம் பாவத்துக்கு போறார். எட்டாம் பாவத்துல போற சனி என்ன ஆவறாரு அப்படின்னா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீனம் எட்டாம் பாவம். எட்டுல போற சனி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஷ்டமத்து சனியா சனி பகவான் வராரு. பொதுவா அஷ்டமத்து சனியும் போது என்ன ஆகும்னா எல்லாத்தையுமே இழப்பாங்க. என்னங்க நல்ல வார்த்தையை சொல்லுங்க, இல்லைங்க, அதாவது உள்ளதை உள்ளபடியே சொல்ல விருப்பப்படுறேன் நான். காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் உள்ளதை உள்ளபடியே சொல்லும்போது நீங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களோட சூழ்நிலை, மனசு, காசு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் உஷாரா பார்த்துப்பீங்க இல்லைங்களா? மரியாதை, கௌரவம் அத்தனையும் உஷாரா பார்த்துக்குவீங்க. அதுக்காக உள்ளதை உள்ளபடியே சொல்றேன். பொய்யா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கு, டூப்பரா இருக்கு, ஜாக்பாட் அப்படின்லாம் சொல்ல விருப்பப்படல. ஹானஸ்டா ஒரு ஒரு கிரகங்களும் என்ன இம்பாக்ட் ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்றேன். அப்ப அஷ்டமத்து சனியில போறீங்க அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய விதத்துல அசிங்கம், அவமானம், தலைகுனிவு, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல நிம்மதி இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, சொத்து இழக்கிறது, சமுதாயத்துல மரியாதையை இழக்கிறது, கௌரவத்தை இழக்கிறது, பிள்ளைங்களோட பாசத்தை இழக்கிறது, பிள்ளைங்களோட மரியாதையை இழக்கிறது, பிள்ளைங்களால அசிங்கப்படுறது, பிள்ளைங்களால அவமானப்படுறது, பிள்ளைங்களால தலைகுனிவு, இதெல்லாம் இருக்குதுங்க. காசு பணமாவது இருக்கா, நம்பி ஒருத்தவங்களை கொடுத்தோம், முழுசும் ஏமாத்திட்டா, முழுசும் நாம போட்டுட்டான், சொத்து தாங்க வாங்கணும், வில்லங்கமா இருக்க சொத்தா வாங்குச்சு. அதே மாதிரி பாருங்க, ஒரு தொழில் பார்ட்னர்ஸ் பத்து வருஷமா பார்ட்னருங்க, என்னாச்சுன்னே தெரியல, திடீர்னு மொத்தமா ஏமாத்திட்டா. இப்படி எல்லா விஷயங்களும் நடக்குமா அப்படின்னு கேட்டா சாலிடா நிறைய விஷயங்கள் நிறைய பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? தசாபுத்தி கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னா கோப்பப்பாவும் ஓவர் கம்மாவும் இல்லைன்னா பெரும்பாலும் நடக்கும். இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம மகாபாரதத்துல யுதிஷ்டர் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து கூப்பிடுவாங்க. ஆஹ் இவர் வந்து துரியோதனன் வந்து கூப்பிடுவார் அஸ்தினாபுரத்துக்கு, நம்ம வாங்க அப்படின்னு இன்வைட் பண்ணுவாங்க. இந்திரபிரஸ்தத்துக்கு வந்து இன்வைட் பண்ணுவாங்க. அப்பயே வந்து பாத்தீங்கன்னா சகாதேவன் சொல்லுவாரு. சகாதேவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ஞானம் அப்படின்றது நிறைய உண்டு. அப்ப சகாதேவன் சொல்லுவாரு, அண்ணா துரியோதனை வந்து கூப்பிடும் போது அதுல ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுதுன்னு என் மனசு சொல்லுது, அதனால போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப இருந்தாலும் தர்மன் என்ன சொல்லுவாரு, ராஜ தர்மம் என்ன அப்படின்னா இன்னொரு ராஜா வந்து கூப்பிடும்போது நம்ம போகணும், அதுதான் ராஜ தர்மம், இதுதான் தர்மம், இதுதான் நியாயம். அதுக்கும் மேல துரியோதனன் வந்து நம்ம கூட பிறந்தவன், நம்ம சகோதரன் அப்படின்னு சொல்லிட்டு பல வியாக்கியானம் பேசிட்டு அங்க போவாரு. அங்க போய் சூது விளையாட ஆரம்பிக்கும் போதும் சகாதேவன் சொல்லுவாரு, அண்ணா இங்க தப்பு நடக்க போகுது, ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்க போகுது, கேட்க மாட்டாரு. அந்த இதை வந்து உருட்டுறதுக்கு கட்டையை கையில எடுக்கும் போதும் சகாதேவன் சொல்லுவாரு, அண்ணா வேணாம் தப்பு நடக்க போகுதுன்னு, அப்பையும் கேட்க மாட்டார். அதாவது என்னன்னா ஒரு முறைக்கு அத்தனை முறை இன்சிஸ்ட் பண்ணாலும் நேரம் கெட்டு போச்சுன்னா புத்தி கெட்டு போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவருக்கு வந்து அப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, சப தர்மம், சபையில வந்து உட்கார்ந்துட்டு திரும்பி போகக்கூடாது, அது அந்த எதிர்நா எதிர்நாட்டு ராஜனுக்கு பெரிய அவமானம். அது மட்டும் இல்ல, சபையில இருக்க அத்தனை பேருக்கும் பெரிய அவமானம். அவருக்கு நல்லாவே தெரியும் சகுனி உருட்டுற கட்டை அவன் என்ன சொல்றானோ அதை தான் போடும் அப்படின்னு. சோ இந்த மாதிரி. ஆனா என்ன அப்படின்னு சகுனி தான் உருட்ட போறான் அப்படின்னு தெரியாது, துரியோதனன் தான் உருட்ட போறான் அப்படின்னா, ஆனா சகுனி கூட இருக்கும்போது ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது அப்படின்னு யுதிஷ்டருக்கும் தெரியும். அதையும் மீறி அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆடி நாடு, தம்பிங்க, அவளோட மரியாதை, ஆஹ் கௌரவம், அதுக்கும் மேல திரௌபதி, திரௌபதியை வந்து அவமானப்படுத்துறதுக்கு அவருக்கு உரிமையே இல்லை. பட் இருந்தாலும் திரௌபதியும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சூதுல வச்சு இழந்து அசிங்கப்படுவார் பார்த்தீங்களா. இந்த காலகட்டத்தை, இந்த உதாரணத்தை நம்ம நம்ம கூட கம்பேர் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தெரியும் சிம்மம் உங்க மனசு சொல்லும், உங்களோட ஆழ் மனசு சொல்லும், இது செய்ய வேண்டாம், இது ரிஸ்க்கு அப்படின்னு தோணும். அதையும் மீறி நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சனி அவரோட வேட்டையை அங்க காமிப்பார். புரியுதுங்களா? இது எதுக்கு இந்த உதாரணம் சொன்னேன்? யுதிஷ்டருக்கு தெரிஞ்சிச்சு, மனசு சொல்லுச்சு. அதுக்கு மேல சகாதேவர் சொன்னார். சகாதேவருக்கு முக்காலமும் உணரக்கூடிய ஞானம் அப்படின்றது உண்டு. ஏன்னா சகாதேவன் பாண்டுனோட சுண்டு விரலை சாப்பிட்டுருவான், அதனால முக்காலமும் உணரக்கூடிய ஞானம் அப்படின்றது உண்டு. இது பாண்டுவே தான் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாரு. ஆனா எல்லாரும் சாப்பிட்றதுக்கு பதில் கிருஷ்ணர் வந்து தடுத்துருவாரு. கிருஷ்ணர் இவனை காவல் வச்சுட்டு அந்த காட்டுல தானே இறக்குறாரு, அவரை எரிக்கிறதுக்கு கட்டை எடுத்துட்டு வர போகிறதுக்குள்ள இவரு அப்பா சொன்னாரேன்னு அந்த சுண்டு விரலை சாப்பிட்டுருவார். அதனால சகாதேவனுக்கு மட்டும் அப்படி ஒரு திறமை, அப்படி ஒரு ஞானம் இருந்தாலும் சகாதேவன் சொல்லியும் கேட்காதவரு தம்பிங்க அத்தனை பேர் சொல்லும். அர்ஜுனன் சொல்லுவான், ஆமாண்ணா என் மனசுக்கும் தோணுது. பீமன் சொல்லுவான், ஆமாண்ணா என் மனசுக்கும் தோணுது. நகுலன்னு சொல்லுவான். அதையும் மீறி தர்மம் நியாயம் அப்படின்னு அவர் வந்து சபையை அவமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆடுவாரு. ஒரு முறை தூக்கும் போதும் ஆடுவாரு, ரெண்டாவது முறை ஒவ்வொன்னா வைக்கும் போதும் எல்லாருமே சொல்லுவாங்க வேணாம் வேணான்னு.
ஸோ அந்த மாதிரி உங்களோட மனசு சொல்லும். இங்க எப்படி பஞ்ச பாண்டவர்கள்ல மீதி நாலு பாண்டவர்கள் சொன்னாங்களோ அதே மாதிரி உங்க மனசு சொல்லும், சிம்மம் இந்த வேலை செய்ய வேணாம் அப்படின்னு, செய்யாதீங்க. அதுக்கும் மேல செய்யணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை நல்லா ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்க குடும்ப ஜோசியர்கிட்ட பார்த்துட்டு செய்யுங்க. இல்லைன்னா இந்த ஒரு எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அஷ்டமத்து சனியும் போது அத்தனையும் இழக்க நேரிடும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அத்தனையும் இழக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு காலை வைங்க. ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் தெல்ல தெளிவா சொல்லிட்டேன். அதாவது அஷ்டமத்து சனியினோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு நல்லாவே இந்த ஒரு கதை மூலியமா மகாபாரதத்துல அந்த சூதாட்டத்து மூலியமா உங்களுக்கு புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏங்க நல்ல வார்த்தையே சொல்ல மாட்டீங்களா? இல்லைங்க, நல்ல வார்த்தை சொல்றதுக்கு இல்லைங்க. ஹானஸ்ட், நான் தான் சொன்னேன், டு பி ஹானஸ்ட், ஹானஸ்டா நான் சொல்ல விருப்பப்படுறேன். ஓகே, எல்லாருக்கும் தானே அஷ்டமத்து சனி வரும். இப்ப நாங்க மட்டும் என்ன தேவ பிறப்பா, எங்களுக்கும் தானே அஷ்டமத்து சனி வரும். இந்த சனி பயிற்சி விட்டு அடுத்த அடுத்த சனி ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழு நாட்டு சனி ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா? ஸோ எல்லாருக்கும் தான் வரும். அதனால ஸோ don't worry, அஷ்டமத்து சனி அப்படின்னும் போது எல்லா ஆங்கிள்லையும் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்றதுக்கு சொல்றேன். சரி, அதுக்கடுத்து சனி பகவானோட பார்வை. இவர் அஷ்டமத்து சனியா இருந்து பொதுவா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா lord of six and seven, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் சிம்மத்துக்கு கலத்திரஸ்தானாதிபதி யாரு அப்படின்னா சனி பகவான். அவன் இப்ப எட்டுல போறான். எட்டுல போறதுனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவனோட பார்வை ரெண்டாம் பாவத்தை பாக்குறான். ரெண்டாம் பாவத்துல பாக்குறதுனால தன குடும்ப வாக்குஸ்தானம். எக்கனாமிக்கலி காசே கையில கொடுக்க மாட்டான். காசுக்காக ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல நாங்க ஹைஃபையான ஃபேமிலிங்க, அந்த ஃபேமிலிலையும் வந்து பாத்தீங்கன்னா பணத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குடும்பத்துல பிள்ளைங்க ரீதியா அவமானம், ஒய்ஃபு ஒய்ஃப் ரீதியா அவமானம், அண்ணன் தம்பிங்க ரீதியா அவமானம், நீங்க லேடிஸா இருக்கீங்கன்னா ஹஸ்பண்டால அவமானம், தலைகுனிவு, இதெல்லாம் வரும். ம் நம்ம வார்த்தைக்கு பெருசா மரியாதை அப்படின்றது இருக்காது. வார்த்தையை யாரும் கேட்க மாட்டாங்க. நம்மளுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு சுத்தமா இருக்காது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அது தன குடும்ப வாக்கு, குடும்பமே ஒரு மாதிரி வியர்டா போகும். குடும்பமே சிதிலம் அடையிறதுக்கான நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். நிறைய ஹஸ்பண்டை ஒய்ஃபை விட்டு பிரியிற மாதிரி இருக்கும். நிறைய ஒய்ஃபு நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிம்மமா இருந்தா ஹஸ்பண்டை விட்டு பிரியிற மாதிரி இருக்கும். டிவோர்ஸ் அந்த ரேஞ்சுக்கு போகும். சரிங்களா? எல்லாருக்கும் கிடையாது பெரும்பாலும். அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பாக்குறார். பசங்க சுத்தமா அடங்காது. பசங்கனால அவமானம், தலைக்குனிவு, அசிங்கம், பசங்களால சொசைட்டில நடக்கவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கோமோ அத்தனை ஜென்மத்திலயும் நம்ம செஞ்ச தப்புக்களுக்கு, அதாவது என்ன சொல்றது, ஒரு கெட்ட கர்மாக்களுக்கு பிரதிபலன்களை பலன்களை சனி பகவான் இந்த காலகட்டத்துல கொடுப்பாரு. அதுதான் அந்த அஞ்சாம் பாவத்துல சனியினோட பார்வை. பசங்க ரீதியா பிரச்சனை, நம்ம செஞ்ச பாவங்கள், அட பூர்வ ஜென்மம்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, எனக்கு நாற்பது வயசு ஆகுது அப்படின்னா முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் நம்ம செஞ்ச கெட்டது நல்லது எல்லாம் கலந்தது தானே மனுஷ வாழ்க்கை. அந்த கெட்டதுக்கான பலனை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்றது விதி. சரிங்களா? அதுக்கடுத்து சனி பகவான் பத்தாம் பாவத்தை பார்ப்பார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு தொழில்ல முடக்கம், நிறைய பேர் வேலையிலிருந்து தூக்கப்படுவீங்க, நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை பறி போகும், காம்ப்ரமைஸ், வேற வழி இல்லை. தொழில் செய்யற இடத்துல சுத்தமா நிம்மதி இல்லை, சுத்தமா சந்தோஷம் இல்லை, சுத்தமா வெறும் ப்ராப்ளம், வேற வழி இல்லை, நான் டியூ கட்டணும், இஎம்ஐ கட்டணும், குடும்பம் ஓடணும், அதுக்காக நான் போறேன், என்னால முடியல.
அப்படியும் மிஞ்சி நான் நல்லாவே செஞ்சுட்டு இருந்தேன், வேலையிலேயே என்னை தூக்கிட்டாங்க, ஆளுங்களை குறைக்கிறாங்க. இப்போதான் நிறைய கம்பெனிஸ் இருக்கு இல்லைங்களா, திடீர் திடீர்னு வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸை டபால்னு தூக்கிட்டு புதுசாக ஃப்ரெஷரை போட்டுட்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னா ஃப்ரெஷருக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நிறைய சிம்மராசி அன்பர்கள் தூக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இது ரெண்டு அஞ்சு பத்து வந்து பார்வையிடுறதுனால ஓகே. அதுக்கடுத்து வந்து பாருங்க, நம்ம குரு பகவான் குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார். குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறாரு அப்படின்றதுனால ஓகே. ரொம்ப காசு வந்து கஷ்டம், சாப்பாட்டுக்கே கஷ்டம், அந்த ரேஞ்சுக்கு போக மாட்டார், மெயின்டைன் பண்ணிக்கலாம். குருனோட பார்வையும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ராகு கேது, கேது ஒன்னாம் பாவம், ராகு வந்து ஆழாம் ஏழாம் பாவம். அதாவது ஒன்னாம் பாவத்துல இருக்க கேது நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத பயத்தை ஏற்படுத்துவார். கேது ஒண்ணு எப்பயுமே பயம், தெனாலி பயம் மாதிரி வரும். இதை எடுத்து இங்க வைக்கிறேன், இதை எடுத்து இங்க வச்சுட்டேனே ஏதாவது ஆயிடுமோ, இது எங்க வச்சிருந்தா இருந்திருக்குமோ, இங்க வச்சிருந்தா இருந்திருக்குமோ, இங்க வச்சிருந்தா இருந்திருக்குமோ, இங்க வச்சதுனால தான் தப்பாயிடுச்சோ, இதை நான் வச்சதுதான் பிரச்சனைக்கு காரணமோ, இப்படி பல ஆங்கிள் நம்ம குழம்புவோம், பல ஆங்கிள் வந்து பயப்படுவோம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி அடிமைத்தனம் அப்படின்றதுக்கும் ஏதோ ஒரு ஆஃபீஸ்ல போவோம், அடிமை மாதிரி மாட்டிக்குவோம், அந்த மாதிரி சான்சஸும் இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராகு ஏழாம் பாவம், ஏழாம் பாவம் ராகுன்றது நீங்க வந்து சிம்மம் ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப் கிட்ட நிறைய மனஸ்தாபங்கள், நிறைய பிரச்சனைகள், குடுமியடி சண்டை வரும். நீங்க வந்து ஆஹ் சிம்மராசி லேடியா இருக்கீங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்ட நிறைய பிரச்சனைகள், நிறைய மனஸ்தாபங்கள். அதுதான் நான் சொன்னேனே, நிறைய பேர் பிரியறது, ஒரே வீட்டில் தனிச்சு இருக்கிறது, வீட்டை விட்டு போயிடுறது, டிவோர்ஸ் ரேஞ்சு கூட நிறைய பேருக்கு போகுங்க. ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் மறைச்சி சொல்ல விருப்பப்படலை. ஸோ இந்த சிம்மம் அஷ்டமத்து சனியினால பாதிப்பு, அதே மாதிரி ராகு கேதுனால பாதிப்பு அப்படின்றது இருக்கதான் செய்யுது. குரு ஓகே, ஓவர்கம், குருனோட பார்வை ஓகே அப்படின்னு சொல்லலாம். அப்ப எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் அப்படின்றது ஒண்ணு சொல்லுவோம். அந்த பரிகாரம் அப்படின்றது செய்யும் போது நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இவரு இப்ப அஷ்டமத்து சனியா இருக்காரு அப்படின்னும் போது இது என்ன பரிகாரம் செஞ்சா ரொம்ப ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும் அப்படின்னா, நவகிரகங்கள் அத்துணை பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஆராதனை பிரியர்கள். அவங்கள வழிபாடு பண்றதுனால அவங்களோட ஒரு கெடு பலன்கள் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தசரத மகாராஜா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தினோட தந்தை இருக்கார் பாத்தீங்களா, தசரதன், அவரு நீல் சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒண்ணு எழுதியிருக்காரு. அந்த நீல் சனி ஸ்தோத்திரம் பாராயணம் பண்றது அப்படின்றது நிறைய நற்பலன்களை கொடுக்குங்க. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனிக்குன்னே உலகத்திலேயே ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் தான் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறந்தாங்கி பக்கத்துல இருக்க எட்டிய தளி அப்படின்ற ஒரு ஊரு. அந்த எட்டிய தளியில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அகஸ்தீஸ்வரர் ஆலயம் இருக்குங்க. அந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயத்துல இருக்க அகஸ்தீஸ்வரரை போய் வழிபாடு பண்றது மூலியமா நம்ம ஓரளவுக்கு எஸ்கேப் ஆகலாம். முடியும்னா அடிக்கடிக்கு போய் பண்ணுங்க. அடிக்கடிக்கு அகஸ்தீஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. அகஸ்தீஸ்வரரை பார்த்துட்டு வாங்க. ஈசனோட கருணையில எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த நீல் சனி ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுங்க. எல்லா விதத்துலயும் எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டிய ராசிகள்ல முதன்மை வகிக்கிறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசி அன்பர்கள் இவ்வளோ விஷயத்தை நீங்க கொஞ்சம் காஷியஸாக டீல் பண்ணீங்க அப்படின்னா இதுவும் கடந்து போகும். வாழ்த்துக்கள்.